தேன்மொழி அத்தியாயம் பத்து. முன்கதை சுருக்கம். மாலதி காதல் வயப்பட்டு விட்டாள் என்பதை கண்டுபிடித்து விட்ட தேன்மொழி மாலதி பற்றி பேசும்போது ஸ்டீஃபனிடம் கோபப்படுகிறாள். மாலதி ஜான் பீட்டரை சந்திக்கிறாள். ஆனால் காதல் வேண்டாம், இதெல்லாம் ஒத்து வராது என்கிறாள். இனி இந்த உலகில் மற்ற விலங்குகளிடம் இல்லாத ஒரு அரிய குணம் மனிதர்களிடம் உண்டு. அது ஆறாவது அறிவு என்று நினைத்து கொள்ள வேண்டாம். அது என்னவென்றால், மனிதன் கூடி வாழும் குணம் கொண்டவன். எந்த விலங்குக்கும் குடும்பம் என்ற அமைப்பு கிடையாது, மனிதனுக்கு மட்டுமே உண்டு. ஒரு மனிதனால் எந்த உறவும் இல்லாமல் தனியாக வாழ முடியாது. அட்லீஸ்ட் அவனை சுற்றி அவனோடு பேசுவதற்காகவாவது யாராவது ஒருத்தர் தேவைப்படுகிறார்கள். யானைகள் மட்டும் குடும்பமாக வசிக்கும் என்கிறார்கள், எனக்கு தெரியாது. இதை இப்படி யோசித்து பாருங்கள். பெற்றோர்களை எதிர்த்து கொண்டு ஒரு காதல் ஜோடி வாழ்ந்து விடலாம். ஆனால் மொத்த மனிதர்களையும் பகைத்து கொண்டு வாழ முடியாது. பெற்றோர் எதிர்த்தாலும் சமுதாயத்தில் உள்ள மற்றவர்கள் இவர்களோடு இருப்பார்கள், குறைந்தபட்சம் பேச்சு துணை என்ற நம்பிக்கையில்தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள் சிலர். மொத்த மனித இனத்தையும் பகைத்து கொண்டு ஒரு ஜோடியால் வாழ்ந்து விட முடியுமா? அவ்வளவு தூரம் போக தேவையில்லை. ஒரு ஊரை பகைத்து கொண்டு அந்த ஊரில் வாழ்ந்து விட முடியுமா? முடியாது. ஏனெனில் மனிதன் கூடி வாழும் இயல்பினன். அவனை சுற்றி யாராவது ஒருவர் இருந்தே ஆக வேண்டும். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் அடுத்த மனிதனின் உதவி தேவைப்படுகிறது இந்த பூமி பந்தில். எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு நிச்சயமாக இன்னொரு மனிதன் தேவை. ஜான் பீட்டரிடம் பணம் இருக்கிறது. ஒருவேளை நாளைக்கு நானும் நீங்களும் சேர்ந்தாலும் சிலுவப்பட்டி சிவபுரம் இரண்டு கிராம மக்களாலும் வெறுக்கப்படுவோம். உங்க அப்பாவால் உங்கள் வசதிகள் பறிக்கப்படும். மாலதி தெளிவாக பேசினாள். அவள் பேச்சின் பின்னால் இருந்த நியாயம் ஜான் பீட்டருக்கு விளங்கியது. அப்ப வேற வழியே இல்லையா மாலதி? வருத்தம் தான் சார், ஆனா இல்லை. அப்போ உன் அம்மா கூடவே கடைசி வரை இருந்துடுவியா? அதான் சார் என் விதி. சரி, உன் அம்மாவுக்கு அப்புறம், ஐ மீன் உன் அம்மா போனதுக்கப்புறம்?
கஷ்டம்தான் சார். மாலதி, உலகில் மிகவும் கொடூரமானது எது தெரியுமா? வறுமையோ காதல் தோல்வியோ பிடிச்சவங்க செத்து போகிறதோ இல்லை, தனிமைதான். தனிமை மட்டும்தான் அத்தனை கொடூரமானது. புரியுது சார். ஆனால் இங்கே பாரு மாலதி, என் பொண்டாட்டி ரோசி போய் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகுது. எனக்கு செக்ஸ் வாழ்க்கை முக்கியம்னு நினச்சிருந்தா நான் எப்போவோ வேற கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் அது எனக்கு முக்கியமாக தோணலை. அதுக்காக அந்த ஆசையில் ஜடம் இல்லை. நான் பச்சையாக சொல்லணும்னா ரோசியுடன் படுத்த இடத்தில் வேறு பெண்ணை படுக்க வைப்பதில் எனக்கு இஷ்டம் இல்லை சார். மாலதி குறுக்கிட்டு ஏதோ சொல்ல முயற்சித்தாள். இரு மாலதி, நான் இன்னும் பேசி முடிக்கல. பதினஞ்சு வருஷமா தனியாகவே வாழ்ந்துட்டேன். என் எண்ணங்களில் பிடிவாதமாக இருந்தேன். ஆனால் வயசு ஏற ஏற ஒரு துணை நிச்சயம் அவசியம். முப்பது வயசுல துணை இல்லாமல் தனியாக வாழ்கிறது ஈஸி. ஆனால் ஐம்பது வயசுல அது முடியாது. வெறும் செக்ஸ் மட்டும்தான் வாழ்க்கைனா மனுஷங்க நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசுல டைவர்ஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, உண்மையான நேசம், உண்மையான காதல் என்பது காமம் முடிகிற இடத்தில் இருந்துதான் தொடங்குகிறது. இள வயதில் வருவது தொண்ணூறு பர்சன்ட் காதல் கிடையாது, வெறும் லஸ்ட். ஐம்பது வயதுக்கு மேல்தான் உண்மையான காதலை உணரவோ கொடுக்கவோ முடியும். புரியுது சார். மறுபடியும் மாலதி இடைமறிக்க, என்னை கொஞ்சம் முழுசா பேச விடு என்றவர், பைனாப்பிள் ஜூஸ் ஐஸ் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் என்றவாறு ஜூஸை ஒரு சிப் குடித்துவிட்டு கீழே வைத்தார். மாலதி அவர் முகத்தையே பார்க்க அவர் தொடர்ந்தார். சின்ன வயசுல ஐஸ் போடாம குடிக்க யாருக்குமே பிடிக்காது. ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் ஐஸ் போட்டு குடிக்க முடியாது. சார், என்ன சொல்ல வரீங்க என்றாள் மாலதி மெல்லிய கோபத்தின் சாயலில். You are mistaken Malathi. நான் சொன்னதை ஒரு வயசுக்கு மேலே அனுபவிக்க முடியாது, இளமை இருக்கும்போதே அனுபவிச்சிடணும்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. அப்புறம் அதுக்கு வேற என்ன சார் அர்த்தம்? இதுக்கு தான் என்னை முழுசாக பேச விடுன்னு சொன்னேன். சொல்லுங்க. அதாவது இருபது முப்பது வயசுல நமக்கு இருக்கும் கொள்கைகளை நாம் எதுக்காகவும் சமரசம் பண்ணிக்க மாட்டோம். ஆனால் அதுவே நாற்பது ஐம்பது வயசுல ஒவ்வொரு கொள்கையாக தளர்த்திக்குவோம். ஐம்பது வயசுல இருக்கும்போது திரும்பி பார்த்தோம்னா இருபது வயசுல நம்மளோட கொள்கைகள் முட்டாள்தனம்னு நமக்கே புரியும். ம் நான் சொல்ல வந்த நேரடி அர்த்தம் என்னன்னா, ஐம்பது வயசுக்கு அப்புறம் அந்த தப்பை புரிஞ்சுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. காரணம், அதுக்கப்புறம் அந்த தப்பை சரி செஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை வாழ்க்கை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. உண்மைதான் சார். இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் மாலதி, உன் அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்குமா? இன்னும் இருபது வயசுக்கு அப்புறம் யோசிச்சு பாரு. உனக்கு நாற்பத்தொம்பது, உன் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சு. அடா, அவங்க எண்பது வயசுக்கு வாழ்கிறாங்கன்னே வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் பயப்படுத்தாதீங்க சார். பயப்படுத்தல மாலதி, இது யதார்த்தம். நீ தனியாகவே வாழ்ந்தது தப்புன்னு உனக்கு அறுபது வயசுல புரியும். அதுக்கப்புறம் அந்த தப்பை சரி செஞ்சுக்க உனக்கு வாய்ப்பு கிடைக்காமல கூட போயிடலாம். இல்லை சார், நிச்சயமாகவே கிடைக்காது. அப்பாடி, ஒரு வழியாக புரிஞ்சுக்கிட்டாடா. பீட்டர் சிரிக்க வேண்டுமென்று தான் குடித்த ஜூஸை அவர் பக்கத்தில் வைத்துவிட்டு அவர் குடித்த ஜூஸ் டம்ளரை எடுத்து காதலோடு குடிக்க ஆரம்பித்தாள் மாலதி. இங்கே பீட்டர் மாலதி காதல் கிட்டத்தட்ட ஓகே ஆகிவிட, அங்கே ஸ்டீஃபன் தேன்மொழி காதல் அடுத்த கட்டத்துக்கு மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. தொடரும்.